நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவை அப்படியே சும்மா வச்சு செய்கிறாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் கூட மேனஸ்ன்றதே தெரியல, உங்கள் அம்மாவை என்ன இந்த அளவுக்கு ஒரு பக்கம் அப்படியே சும்மா எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இழுத்துன்னு போயிட்டாரு. இதை நான் அப்போவே கேட்கலான்னு இருந்தேன், என்ன பண்ணுறது அப்போ கேட்க முடியல, எங்கள் அம்மாலாம் இருந்தாங்க, அதனால நீ இப்போ ஸ்கூல் வந்த முன்னாடி தான் கேட்க தோணுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்க அப்பாவை கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. நம்ம வெண்பா குட்டிக்கு செம்ம கோவம் ஆயிருது. அப்படியே சும்மா மண்டையெல்லாம் ஏய் சூடாகுதுடா சூடாகுது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. சரி வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறப்ப பஸ் டிரைவர் முதல் கொண்டு எல்லாரும் கேட்குறாங்க, என்னடா சொல்றது இதுக்கு என்னடா பதிலுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒன்றும் புரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு அப்படியே சும்மா தன்னைத்தானே அப்படியே சும்மா வெறுத்துக்கிட்டு இருக்காங்க, வெறுத்துக்கிட்டு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து கனடா போறாரு, கனடா கனடா போய் ஒரேடியா காணாம போயிட போறாருன்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஏன்டா இந்த மாதிரி சொல்ற, பாவம் அந்த மனுஷனை, அந்த மனுஷன் தங்கமான மனுஷன், நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தோணுது. என்னங்க பண்றது, நடக்கிறதா எல்லாமே நடக்கும், அந்த கடவுளோட அருந்தவை இருக்கிற வரையும் எல்லாமே நல்லபடியா நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சுன்னு இருக்கோம். ஆனா அது எதுவுமே உண்மை இல்லை. நீங்க என்னதான் கடவுள் பக்தி வச்சிருந்தாலும் கடவுள் மேல இது பண்ண, நீங்க நல்லது பண்ணாதான் உங்களுக்கு நல்லது நடக்கும், நீங்க கெட்டது பண்ணீங்கன்னா உங்களுக்கு கெட்டதே தான் நடக்கும். அப்படி கெட்டவன் பண்றவங்களுக்கும் நல்லதும் நடக்கும், ஏன்னா அவங்ககிட்ட காசு இருக்கும். இதுதான் இப்போதைக்கு இருக்கிற உலகத்துல ரியாலிட்டி. அந்த மாதிரி தான் நம்ம ராஜேஸ்வரி நஞ்சனும் சேர்ந்து சரியான திருட்டு தீவிரவாதிங்க எதாலும் ஒன்று எப்போ பார்த்தாலும் ஒன்று பண்ணி விட்டுறாங்க. ஆனால் இது எதுவுமே யாருக்கும் தெரிய வரதில்லைங்க. அவங்க பண்ணுறது எல்லாமே கரெக்டு கரெக்டு கரெக்டு. இப்படி தான் இப்போ இருக்கிற சூழல்ல நடந்துன்னு இருக்கு. இதை எப்போ மாறப்போகுது, எப்போ எந்த மாதிரி மாற்ற போகிறாங்க அப்படின்றதான் கான்செப்டாக போயின்னு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தலைவர் விஜய் இருக்கார்ல, அவர் வந்து கனடா கிளம்புறான்னு சொல்லிட்டு வெளியே போறாரு. அந்த சமயத்துல திடீர்னு அப்படியே பார்க்கணுமே, அப்படியே சும்மா வண்டி பிரேக் டவுன் ஆயிட்டு சைலண்டா ஒரு பக்கம் உட்காந்துடுறாங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு உட்காந்து இருக்காங்க. அப்படியே சும்மா ஒரு பக்கம் டென்ஷன் ஆயிட்டு என்ன பண்றது ஏது பண்றது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடுப்புல உட்காந்து இருக்காரு. அந்த சமயத்துல நம்ம மல்லி ஆட்டோல வராங்க. ஒரு சுறவலி கிளம்பியதே அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. என்ன மல்லி இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மல்லிதுன்னு ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க. இதுக்கு மேல இந்த பக்கம் வர்ற வேலை வச்சுக்காத, அவ்வளவுதான் பாத்துக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. உடனே ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துக்கு வந்தது யாரு, சும்மா யாரு வந்து பாரு, நம்ம ராஜேஸ்வரி தாங்க. கார் எட்டுன்னு நான் வந்துக்கிறேன், என் தம்பி நீ கரெக்ட் பண்றதுக்கு வண்டியில் வரையாடி, நீயே பிரேக்கை பிச்சு விட்டு இருந்தாலும் பிச்சு விட்டுப்பா, நீ அப்படியே பட்டதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சண்டை ஆரம்பிக்குது. விஜய் என்னை விட்டு போகாதீங்க விஜய்ன்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம் ஃபீல் பண்றா, எனக்கு எல்லாமே அபசமா படுதுன்னு. உன் கூட இருந்தா தாண்டி அபசோனம், உன் மூஞ்ச பார்த்தா தாண்டி அபசோனம், நீயே ஒரு அபசோனடி, ஆனா நீ இருந்துன்னு வேற அபசோனம் வந்து என் தீண்டிடுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டுனுக்கிறியா, நீ என்னைக்கு இல்லையோ அன்னைக்கு தான் எல்லாமே மாறும், அது வரையும் ஒரு ஆணியும் மாறாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிடுறாங்க. இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, என்ன என்ன பண்ண போறாங்க அப்படின்றது தாங்க மெயின் விஷயமாவும் போயின்னு இருக்கு. இதுக்கு மேலேயும் இன்னும் எதனா நடக்குமா இருக்கா நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. எல்லாமே வாய்ப்பு இருக்கு. எதை எதை நம்ம எப்படி எப்படி பண்றோமோ அதை பொறுத்து தான் அதாவது அப்படி அமையும். அதை விட்டுட்டு நாம தான் எல்லாமே பெரிய தெரியக்கூடாது. நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா மாதிரி அவங்க பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைங்க. ரொம்பவே ஆணவம், திமிரு, ஆங்காரம், கொழுப்பு எல்லாமே கலந்துருக்கு அவங்ககிட்ட. இவங்களெல்லாம் வச்சுக்கின்னு ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது. அதனால நாம் என்ன சொல்கிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதத்தையும் ஒரே அடியாக அந்த சீரியலை விட்டு துரத்தி தூரமாக அடிச்சு விட்டுறணும். அவங்க இருக்கிற வரையும் இந்த சீரியலே உருப்படாது. அவங்கள வெளியே துரத்திட்டா வச்சுக்கோ ஜம்முன்னு கும்முன்னு போகும் சீரியல். வேற லெவலில் தரமாக தரமான செய்கைகள்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இது ஒன்றுவா இருக்குங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்ட்ல இப்போ ஓகே ஆகிட்டாங்க, சைனும் பண்ணிட்டாங்க. யாருக்காக அப்படின்னு சொல்லுவேன், நம்ம மல்லியை பார்த்து தான். மல்லி இருந்து குழந்தைகளுக்காக சேவை செஞ்சது ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் அப்படியே சும்மா ப்ராப்ளமாக ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. இதை பார்த்து அவங்க கம்பெனி வந்து இது வந்து நம்ம விஜயோட ஒய்ஃப் தான், எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல் எந்த ஒரு அப்படியே தன்னடக்கத்தோட எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா. எவ்வளோதான் காசு இருந்தாலும் பக்குவன்றது ஒன்று இருக்குல்ல, அது இவங்ககிட்ட பக்காவாக இருக்குது. இவங்க எல்லாத்துக்கும் தகுந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. கேட்கும் போது சந்தோஷமா தான் இருக்குது. பரவாயில்லையே, படா படா டக்கர்ப்பா. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.